உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் பைமோட் இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் ஏழு நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஆரி எம்ப்ராய்டரியில் ஒரு துணியில் ஒரு படம் வரையணும். அதை வந்து எப்படி ட்ரேஸ் எடுத்து நம்ம அந்த துணியில் வரையணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு படம் வந்து ஒரு ட்ரேசிங் பேப்பரில் எடுத்துக்கிட போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், இப்போ இந்த படத்தை தான் நம்ம வந்து ஒரு துணியில் நம்ம வரையணும். அதுக்கு முத நம்ம எந்த படம் வரைய போகிறோமோ அந்த படத்தோட பிரிண்ட் அவுட்டை நம்ம கையில் இப்போ எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இது ஒரு பேப்பரில் ஒரு சீட்டில் இருக்குது. இப்போ இந்த படத்தை தான் நம்ம துணியில் வரையணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு ஒரு நோட்டு மேலே வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ட்ரேசிங் பேப்பரை எடுத்து ட்ரேசிங் சீட்டுன்னு கேட்டால் கிடைக்கும். அதை வந்து அந்த பேப்பர் மேலே நம்ம வைக்கணும். வச்ச உடனே அந்த படம் அதில் நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். என்ன அப்புறம் வந்து படத்தை வந்து நல்லா கரெக்டாக வச்சு நமக்கு அந்த பேப்பரில் நம்ம சீட்டில் வரைகிறதுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடியில் ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. தரையில் வச்சு இது பண்ணிங்கன்னா தரையில் சரியில்லாமல் இருந்தால் படம் தெளிவாக வராது. அடுத்து இப்போ கரெக்டாக வச்சுக்கிட்டோமா, இப்போ வந்து நம்ம எந்த இடத்துல இருந்துனாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நெத்திக்கு மேலே அந்த ஹேர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி பென்சில் எடுத்து அந்த பென்சிலை வச்சு நல்லா அழுத்தி அந்த லைன் நல்லா தெரிகிற மாதிரி எல்லா இடத்துலையும் அதில் என்ன டிசைன் இருக்கோ அதை நம்ம இப்போ போடுறோம். இப்போ பாருங்கள், நான் காது காதுக்கு பக்கத்தில் இருக்கிற இது, அப்புறம் அதில் இருக்கிற தோடு, அப்புறம் வந்து புருவம் வரைகிறேன். இப்போ புருவம், கண், இதெல்லாம் வந்து நல்லா தெளிவாக அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரையணும். அடுத்து நெத்தி, அப்புறம் வந்து அதிலேருந்து நெத்தியிலேருந்து கரெக்டாக அங்கே பாருங்கள் மூக்கு மாதிரி வரைஞ்சி, அடுத்து அந்த இந்த இடமெல்லாம் நல்ல மெதுவாக அவசரப்படக்கூடாது. அந்த கோட்டு மேலே நமக்கு எப்படி தெரியுதோ அதே மாதிரி வரையணும். இப்போ பாருங்கள், அந்த ப படம் முகம் வந்து நல்ல தெளிவாக வந்துருச்சு. இப்போ அடுத்து இந்த பின்னாடி இருக்கிற துப்பட்டா மாதிரி இருக்கிறத அடுத்து வரைய போகிறோம்.
இப்போ ஹேரில் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து அந்த துப்பட்டாவை வரைகிறோம். துப்பட்டாவை வரைஞ்சி, ஆனால் எல்லாமே நல்லா அந்த ட்ரேசிங் பேப்பரில் தெளிவாக தெரிகிற மாதிரி படத்தை நல்லா டார்க்காக வரைஞ்சிக்கோங்க. பார்க்குறதுக்கு திக்காக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம படத்தை எடுத்த பிறகு சில நேரம் நம்ம லைட்டாக வரைஞ்சிருப்போம். அதனால் நம்ம வந்து அதை படத்தை வந்து வரையும் போது நல்ல பென்சில், நல்லா டார்க்காக வர்ற பென்சில் செலக்ட் பண்ணிக்கோங்க. பருப்பு நல்லா சீவி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு போடணும். அப்போ தான் அந்த புட்டா, அந்த கோடு இதெல்லாம் நல்லா தெளிவாக தெரியும். இப்போ நம்ம இதை முடிச்சு, இப்போ இந்த த தலையில் இருக்கிறது நம்ம போட்டுட்டோம். அடுத்து கீழே வரும்போது நம்ம நல்லா அமுக்கி பிடிச்சிக்கிடணும். பேப்பர் வந்து நகன்றக்கூடாது. நகராமல் கரெக்டாக அதுக்கு அடுத்து என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம நேராக போட்டுக்கிட்டே வரணும். இப்போ இந்த படங்கள் மாதிரி நம்ம என்ன படம்னாலும் ஃப்ளவர் மாதிரி இருக்கிறது எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு பார்டர் வரைகிற மாதிரி இருந்தால் அந்த பார்டர் மாதிரி வரையலாம். அப்புறம் வந்து உருவங்கள், பூ, இப்போ வந்து மயில், யானை இந்த மாதிரி படங்கள், எந்த படம் எடுத்தாலும் அந்த படம் நம்ம என்ன போடணும்னு நினைக்கிறோமோ, இப்போ வந்து நம்ம பெயிண்டிங் பண்ணணுன்னாலும் சரி துணியில், அப்படி இல்லை நம்ம எம்ப்ராய்டரி, ஆரி ஒர்க்கு எல்லா மெத்தடுக்கும் இது இது இந்த மெத்தடு தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். இதை நம்ம நல்லா கரெக்டாக கற்றுக்கிட்டோம்னா நம்ம அந்த துணியில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை போட முடியும். இப்போ பாருங்கள், நான் ஓரளவுக்கு கீழே எல்லாமே முடித்து கொண்டு வந்துட்டேன். இப்போ அது பக்கத்தில் அந்த மான் இருக்கு இல்லையா, அந்த மானை வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஃபுல் இதையும் வியூவையும் அந்த கோடு பார்த்திங்கன்னா நகன்றக்கூடாது, நகராமல் அந்த சீட்டு நகராமல் நல்லா போடணும். இந்த மாதிரி ஒரு சீட்டில் நம்ம இப்போ வந்து, அதாவது ட்ரேசிங் சீட்டில் நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்திருக்கோம் இந்த படத்தை. அந்த ஒரு படத்திலிருந்து அந்த படத்தை அப்படி ட்ரேஸ் பண்ணி வரைஞ்சிருக்கோம், அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி நீங்கள் படிச்சிருக்கிறது. அடுத்த கிளாஸில் வந்து அந்த ட்ரேஸ் பண்ண படத்தை வச்சு அதை வந்து துணியில் அடுத்து எப்படி அந்த படத்தை நம்ம துணியில் எப்படி வரையணும், எப்படி அதில் கொண்டு வரணும், அதுக்கு வந்து கா கார்பன் சீட் வச்சு கொண்டு வரணும். அந்த மெத்தடு எப்படி அப்படிங்கிறத அடுத்த இதில் நம்ம படிக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் எல்லா லைனும் போட்டிருக்கீங்களா அப்படின்னு நல்லா பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அந்த சீட்டை மெதுவாக எடுக்கணும்.
எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வரைஞ்சது இந்த பார்த்தீங்களா, நம்ம வரைஞ்சது வந்து தெளிவாக நல்லா இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டாட் ஏதாவது விட்டுருக்கோம். அப்படி விட்டுருச்சுன்னா அதை வந்து இப்படி இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அடுத்து தப்பாக விட்டுருந்துச்சுன்னா கோடு எது விட்டுருந்துச்சுன்னா வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு படம் தெளிவாக தெரிகிற மாதிரி ட்ரேசிங் பேப்பரில் நம்ம ட்ரேஸ் எடுத்து ஒரு படத்தை வரைகிறது எப்படி அப்படிங்கிறத இந்த பார்த்தீங்களா, அந்த படத்தை இப்போ இதில் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். எல்லாமே முடிச்சிருக்கோமான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த இதை நம்ம எப்படி வரைகிறதுங்கிறத நல்லா கற்றுக்கிட்டோம். இதுதான் அந்த படம். இது நம்ம ட்ரேஸ் எடுத்த பேப்பர். நல்லா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு த கொஞ்சம் இதாக இருந்தால் முத சின்ன படமாக வரைஞ்சி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து எவ்வளோ பெரிய படம்னாலும் நம்ம இந்த மாதிரி கா சீட்டு பெருசாக இருந்துச்சுன்னா அந்த சீட்டு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம ட்ரேஸ் எடுத்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அழகாக வரைஞ்சி முடிச்சிட்டோம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நீங்கள் எல்லா இதுலேயும் படத்தை வரைகிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தடு பாதி தான் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. இனிமேல் அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா துணியில் எப்படி இந்த படத்தை துணியில் எப்படி கொண்டு வர்றதுங்கிறத தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இன்றைக்கி ஆரி எம்ப்ராய்டரியில் ட்ரேஸ் எடுக்கிறது எப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம்.